நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறீங்க. ஏன் அதெல்லாம் சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியும். ஏன்னா கீழே இருக்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு, எப்படி சொல்கிறதுன்னா அடிமட்ட தொண்டர்கள் தான் ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா. ஏன்னா இதெல்லாம் அந்நியர்களை நிறைய விஷயம் தெரியாது. நிர்வாகிகள்லாம் கொண்டு போய் கடைசியில் சேர்த்துறதில்ல. ஒரு மாவட்டமோ மாநில செயலாளர்கள் இவங்கெல்லாம் கொண்டு போய் கரெக்டாக சேர்த்தனா அவங்களுக்கு அந்நியருக்கு தெரியும். இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே கொண்டு போய் சேர்த்தாதனால அவங்களுக்கு தெரியறதில்ல. அடுத்த கட்ட முடிவு என்ன, யார் கூட கூட்டணி வைக்கணும் என்னன்னு தெரியாமல் சொல்லிடுறாங்க. ஆனால் அதிமுக கூட்டணி வேணுமா வேணாமான்னு சொன்னால் என்னை பொறுத்தளவு கூட வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம இந்த எலெக்ஷனை சந்திக்கும் போது பார்த்தோம்னா இப்போ அதில் யார் யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மேலேருந்தே வரும். ஃபஸ்ட்டு நல்லா பேசக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா நம்ம அந்நியார். நல்லா அவங்கள பயன்படுத்திக்கிறாங்க, நல்லா பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்க. அடுத்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அப்படியே நாங்கள் இப்படி சொல்ல அப்படி சொல்ல அப்படின்னு ஒரு சில கட்சியெல்லாம் அப்படியே விலகிக்கிறாங்க கூட்டணியில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மாவட்ட செயலாளர்கள் இவங்க வந்து ஊர் ஊராக கூட போகிறாங்க பிரச்சாரத்துக்கு. போகும்போதும் கடைசியில் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அவங்களையும் கழட்டி விட்டுறாங்க. அடுத்தது ஒன்றியம், ஒன்றியம் அப்படி தான் கடைசி வரையும் கூட போகிறாங்க, அவங்களையும் அந்த எலெக்ஷன் நாள் கழட்டி விட்டுறாங்க. அதுக்கு கீழே இந்த கிளை செயலாளர்கள் இவர்கள்லாம் இருக்காங்களே, அவங்க முதற்கொண்டு அடுத்தது அடிமட்ட தொண்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அதிகமாக பாதிப்படைகிறாங்க. ஏன்னா தலைமை கழகத்தில் கூட்டணின்னு சொல்லிட்டோம், நம்ம ஓட்டு யாருக்கு போடணும், கூட்டணி யார் பக்கமோ தவறாமல் நம்ம தொண்டர்களாக ஓட்டு போட்டுடுறாங்க. ஆனால் இந்த கூட்டணி கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த கிளை செயலாளர்கள் இவங்கெல்லாம் இருக்கும்போது அந்த பூத்து காசு கூட தர்றதில்ல, அந்த சாப்பாடு கூட வாங்கி தர்றது கிடையாது. அவங்களுக்கு தேவை ஓட்டு மட்டும் வேணும், நம்மளுடைய ஓட்டு மட்டும் வேணும். ஆனால் அந்த சாப்பாடு வாங்கி தர்றது இந்த விஷயம் எதையுமே அவங்க கண்டுக்கிறது இல்லை. இதை பற்றி நான் ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சேன். நீங்கள் உங்கள் ஊரில் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்டில் பண்ணுங்கள். ஏன்னா அந்நியா இருக்கவங்களாம் நம்ம சொன்னால் தான் தெரியும் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு. சொல்லாமன்னா அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா கேப்டன் ஏமாத்தின மாதிரி அந்நியாரும் ஏமாறக்கூடாது, நம்ம யாருமே ஏமாற்றக்கூடாது. அதனால் எல்லாருமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அந்நியாருக்கு சொல்லுவோம். ஏன்னா இப்போ ஒரு நிர்வாகிகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க, பயந்துக்கிறாங்க சொல்கிறதுக்கு. நம்ம எடுத்து சொல்லுவோம். நம்ம வந்து கேப்டனை பற்றி யார் தவறுதலாக சொன்னாலும் நம்ம கூட்டணி சப்போர்ட் இல்லாமல் இருந்தாலும் டைரெக்டாக நம்ம சேனல் நம்ம சொல்லுவோம். அந்நியார் பார்க்கட்டும், அதோட திருத்தங்களை திருத்தி நம்ம வந்து தேமுதிகவை ஒரு ஸ்டெப்பாவது மேலே கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு தான் நம்ம சேனலுக்காக நான் போராடி கொண்டு இருக்கிறேன். அதுக்காக எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல தான் அன்றைக்கும் அடுத்து பாருங்க, ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட அந்நியார் பேசியிருக்கும் போது ஒருத்தர் சொன்னார், அதிமுக கூட்டணி வேண்டாம் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. அன்னிக்கு தெரியும், அவங்க ஒரு ஸ்மெல் சிரிச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியும். ஏன்னா எடுத்தங்க ஒருத்தன்னு சொல்லிட முடியாது அவங்க மேலே இருக்கிறவங்க. அதனால் யோசனை பண்ணி அடுத்த கட்ட நகர்வு இந்த ராஜ்யசபா சீட்டில் இல்லைன்னா அன்னி பல்வேறான கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட கேள்விக்கே பதில் சொல்ல முடியாது. அவங்கள மாதிரி போல்டாக பேசக்கூடிய லேடி நம்ம தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னே இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் யாருமே கிடையாது. அவங்க பேசுகிற பேச்சுக்கு ஒரு நியூஸ் சேனல் கூட போய் உக்காந்தாங்கன்னா அவங்க கொஸ்டின் கேட்குறவங்களாலே திரும்ப கொஸ்டின் கேட்க முடியல இவங்க கொடுக்குற பதில். அது மாதிரி போல்டாக சொல்கிறாங்க. நம்மளாம் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். கூட இருந்துக்கின்னு ஒரு சிலர்லாம் ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா, அவங்கள ஃபஸ்ட்டு தூக்கணும். தூக்கிட்டு உண்மையான கேப்டனுடைய தொண்டர்களை நியமிக்கணும். இதுக்கு எல்கே சுதீஷ் அண்ணனும் இந்த கழக அவையில் வந்து உட்காரணும். நம்ம ஃபேமிலியிலே இருந்தால் ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது யாருமே. கண்டிப்பாக அவங்களும் வந்து பொறுப்பேற்று எல்லாம் நம்ம கட்சியை வந்து வளர்க்கறதுக்கு தான் பார்க்கணும். நம்ம கேப்டன் வந்து இருக்கும்போது மக்கள் புரிஞ்சிக்கல, கேப்டன் போனதுக்கப்புறம் நிறைய மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை நம்ம கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தணும். சேர்த்துறது மேலே இருந்து கீழே அடிமட்ட தொண்டன் வரையும் நம்ம கொண்டு போய் சேர்த்து பொதுமக்களுக்கு வந்து புரிய வைக்கணும். நன்றி, வணக்கம். எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளுடைய அலுவலகத்துக்கு சொல்லுவோம். அந்நியார் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. அப்போ தானே அவங்களுக்கு தெரியும் என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே சொல்லலைன்னா தெரியாது. அதனால் நம்ம வந்து ரெகுலராக நீங்கள் எந்த பிரச்சனை இல்லை, உங்களுடைய கிளையில் கூட ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு கமாண்டுமே அங்கே நாங்கள் கண்டிப்பாக அனுப்புவோம். அந்நியாருக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நம்மளுடைய கேப்டனோட புகழை நம்ம தான் சொல்லணும். நன்றி.